சமூகமாக மாற்றியிருக்கிறார் என்கிற வரலாற்று சாதனையை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தான் படைத்திருக்கிறார். இன்றைக்கு இந்தியாவில் பௌத்தம் ஆளுமை செலுத்தக்கூடிய மதமாக இல்லாவிட்டால், ஆனால் புறக்கணிக்க முடியாத வகையிலே அது வலிமை பெற்று வந்து கொண்டிருக்கிறது. சிலர் என்னை பார்த்து கேட்கிறார்கள், சிங்களவர்கள் பௌத்தர்கள் தானே, அப்புறம் ஏன் நீ சிங்களவர்களை எதிர்க்கிறாய் என்று கேட்கிறார்கள். புத்தனின் பெயரால் இனப்படுகொலை செய்கிறவனை பௌத்தனாக ஏற்றுக்கொள்ள முடியாது. பௌத்தம் எந்த இடத்திலும் இனப்படுகொலையை அல்லது கொலையை ஊக்கப்படுத்தவில்லை. உலகில் பௌத்தம் பல்வேறு நாடுகளில் பரவி இருக்கின்றன. குறிப்பாக தெற்காசிய நாடுகள் முழுக்க பௌத்த நாடுகள் தான். இலங்கை ஒரு பௌத்த நாடு, பர்மா ஒரு பௌத்த நாடு, தாய்லாந்து ஒரு பௌத்த நாடு, சீனா ஒரு பௌத்த நாடு, ஜப்பான் ஒரு பௌத்த நாடு. தெற்காசிய நாடுகள் பௌத்த நாடுகள் தான். ஆனால் அங்கே உள்ள பௌத்தங்களிலிருந்து முற்றிலும் மாறுபட்ட பௌத்தத்தை புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார். முற்றிலும் மாறுபட்ட பௌத்தம் வேறொன்றுமில்லை. தொன்மை காலத்தில், தொடக்க காலத்தில் எது பௌத்தம் என்று அறியப்பட்டதோ அதை சொல்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர். இடையிலே பல்வேறு வடிவங்கள் பெற்று அது வெவ்வேறு பெயர்களை பெற்று பௌத்தம் என்கிற அடையாளத்தோடு இருக்கிறது. அதனால்தான் இங்கே மூச்சை பிடித்துக் கொண்டு இருபத்தி ரெண்டு உறுதிமொழிகளை படித்தாரே பொன் தேசராஜ் அவர்கள். அதிலே ஒன்றை வேகமாக சொல்லுகிற போதே சொல்லிக் கொண்டு போனார். மகாவிஷ்ணுவை கௌதம புத்தரின் கௌதம புத்தரை மகாவிஷ்ணுவின் அவதாரம் என்று நம்ப மாட்டேன் என்கிற உறுதிமொழி இருபத்தி ரெண்டு உறுதிமொழிகளில் ஒன்று. மகாயானம் என்ன சொல்லுகிறது என்றால், மகாயானம் என்கிற பௌத்தம் என்ன சொல்லுகிறது என்றால், மகாவிஷ்ணு என்கிற பெருமாள் தான் கௌதம புத்தராகவே அவதாரம் எடுத்து வந்தார் இந்த மண்ணுக்கு என்று சொல்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் அந்த கட்டுக்கதையை நம்பவில்லை. எனவே அவர் மகாயானத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. மகாயானம் பௌத்தம் தான், ஆனால் அது பௌத்தம் இல்லை. ஈனயானம் பௌத்தம் தான், ஆனால் அது பௌத்தம் இல்லை. எது பௌத்தம்? புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்கிற நவாயானம் தான் பௌத்தம். நவாயானம் என்றால் புதிய பாதை என்று பொருள். மகாயானம் என்றால் பெரிய பாதை என்று பொருள். யானம் என்றால் வடமொழியில பாதை என்று பொருள், வழி என்று.
வழி என்று. ராமாயணம் என்றால் ராமன் வழி என்று பொருள், ராமன் நடந்த பாதை என்று பொருள், ராமாயணம் என்று. ஆக மகாயானம் ஈனயானம் என்பது பௌத்தத்தின் இருவரும் பிரிவுகள். இந்த இரண்டும் இந்துமயமாகிவிட்ட பிரிவுகள், இந்த இரண்டும் பார்ப்பனமயமாகிவிட்ட பிரிவுகள், இந்த இரண்டும் சமஸ்கிருதமயமாகிவிட்ட பிரிவுகள். இந்த இரண்டிலிருந்து முற்றிலும் மாறுபட்டது உண்மை பௌத்தம். அதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லுகிற பௌத்தம். அதுதான் நவாயானா. புரட்சியாளர் அம்பேத்கர் அதற்கு வைத்திருக்கிற நவா என்றால் புதிய என்று, நவீன் என்றால் புதியவன் என்று, நவாயானா என்றால் புதிய பாதை என்று. ஆக புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லுகிற பௌத்தம் சிங்கள பௌத்தம் அல்ல, இனவெறி பிடித்த பௌத்தம் அல்ல. புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லுகிற பௌத்தம் தமிழர் இனத்தை அழிக்கிற பௌத்தம் அல்ல. இதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பௌத்தம் என்பது மானுட வாழ்க்கை நெறிகளை சொல்லுகிற தொன்மை கருத்தியல், முதன்மை கருத்தியல், ஆதி கருத்தியல். அதனுடைய சாராம்சத்திலிருந்துதான் மற்ற எல்லா மதங்களும் வாழ்க்கை நெறிமுறைகளை சொல்லுகின்றன. அதற்கு முன்பு வேறு எதுவும் இல்லை, அதற்கு பின்பு உருவான எவற்றிலும் புதிய ஒன்றும் இல்லை. இஸ்லாத்தில் மட்டும் ஒரு புதிய கருத்தியல், வலுவான கருத்தியல் என்னவென்றால் உருவ வழிபாடு கூடாது என்பது வலுவான ஒரு கருத்தியல். பௌத்தத்திலும் கூட உருவ வழிபாட்டை ஏற்றுக்கொள்ளவில்லை. கௌதம புத்தர் உருவ வழிபாட்டை வலியுறுத்தவில்லை. கடவுள் வழிபாட்டை கௌதம புத்தர் சொல்லவில்லை. மானுடர் வாழ்க்கை முறையை சொன்னார், கடவுள் வழிபாட்டை சொல்லவே இல்லை. கௌதம புத்தர் எந்த இடத்திலும் கடவுள் இருக்கிறார், அவர் இந்த வடிவத்தில் இருக்கிறார், அவரை நீங்கள் வழிபடுங்கள், அப்போது உங்களுக்கு விமோசனம் கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும் என்று எந்த இடத்திலாவது கௌதம புத்தர் சொல்லி இருக்கிறாரா? கிடையாது. கௌதம புத்தரை நாம் கடவுளாக்கிவிட்டோம். பூமாலை சூடாத புனித புத்தர் என்றுதான் அவருக்கு பெயர். கௌதம புத்தர் ஒரு மனிதர், மனிதராய் பிறந்த ஒரு மகான். மகான் என்றால் மானுடத்தை உணர்ந்த ஒரு மா மனிதன் என்று பொருள். மகான் என்றால் மா மனிதன் என்று பொருள். ஆக அவர் எந்த இடத்திலும் கடவுளை பற்றி பேசவே இல்லை.